ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்காண்டி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ட்ராவல் பண்ணுறப்ப ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வாசவி நகர் அப்படின்னு ஒரு ஏரியா வருது. தின்னூருக்கு பேக் சைடு வரும். இங்கே வந்து ரோட் ஃபெசிலிட்டி, இபி, வாட்டர் எல்லாமே இருக்கும். நிறைய ஹவுசஸ் இருக்குது. டெவலப் பண்ண ஏரியா தான். இதுக்கு நியர்பையில் உங்களுக்கு சைத்தன்யா ஸ்கூல், ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன், இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு two point five kilometre, பஜார் ஸ்ட்ரீட்ஸ்லாம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் இருக்கும். ஒசூர் டு தேன்கனிக்கோட்டை ரோட்டில் தான் உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே நல்லாவே இருக்கும். ஸோ அதுக்கு நியர்பையில் தான் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து ஒரு எம்டி பிளாட், காலி வீட்டு மனை. இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு நியூ ஹவுஸ் பில்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் விருப்பம் இருந்தால் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் பண்ணித்தரோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் நான் தரேன். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டியோட நியர்பை லொக்கேஷன்லாம் எப்படி இருக்குது, ஸ்ட்ரீட் வியூலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோ தான் இந்த கிளிப்பில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ இந்த பிளாட்டோட டைமென்ஷன் வந்து தேர்ட்டிக்கு forty four, thousand three hundred and twenty square feet இருக்குது. ஃபேஸிங் வந்து சவுத், தெற்கு பார்த்த காலி வீட்டு மனை. ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு தார் ரோட், ட்ரைனேஜ், இபி எல்லாமே இருக்குது. யாருக்காவது டவுன் லிமிட்டில் ஒரு குட் லீகல் ஒப்பீனியனோட ப்ராப்பர்ட்டி வேணும், இமீடியட்டாக நீங்கள் ஹவுஸ் பில்ட் பண்ணுற மாதிரி ஒரு லொக்கேஷனில் பிளாட் வேணும்னா இதை சூஸ் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து three thousand five hundred rupees per square feet. இது வந்து நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் ஹவுஸ் பேக்கேஜோடு போனீங்கன்னா நெகோஷியபிள் வந்து நிறையவே பண்ணி தருவோம். ஸோ இது சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பாய்.